ஹலோ ஹலோ,
தமிழா தமிழா பாண்டியனா?
ஆமாங்க.
நான் மதுரை மாவட்டத்திலிருந்து வீரசோழ பறையர் நலச்சங்கம் மதுரை மாவட்ட செயலாளர்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இந்த காணொலியில் நீங்கள் வந்து எங்கள் சமுதாயத்தை மட்டும் எப்படி தலித்து நீங்கள் சொல்ல முடியும்? அவங்கவுங்க சுய விளம்பரத்துக்காக எங்கள் சமுதாயத்தை மட்டும் நீங்கள் வந்து இழிவு நிலையில் கொண்டு வரீங்க, அது எப்படி? மற்ற சமுதாயத்தை வந்து அரசாணை பேரை வந்து சொல்கிறீங்க, எங்கள் சமுதாயத்தை மட்டும் எப்படி தலித்து நீங்கள் சொல்ல போச்சு?
ஏங்க இல்லைங்க, உங்கள் சமூகத்தினுடைய அடையாளம் திருமாவளவன். ஆ
அடையாளம் திருமாவளவன் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எங்கள் சமுதாயத்துக்கு அவர் தலைவர். அவர் வந்து ஒரு கட்சி, ஒரு கட்சிக்கான தலைவர். எங்கள் சமுதாயத்துக்கான தலைவர் வந்து அன்னை பூவைய மூர்த்தியார் இருக்காங்க, அன்னை சாத்தை பாக்கியராஜ் அண்ணன் இருக்காங்க,
ஏங்க பறையர் பறையர்கள்ல பறையர்கள்ல நெஞ்ச நிமித்தி திருப்பி அடித்தவன் யாருங்க சொல்லு?
சாத்தை பாக்கியராஜ் அண்ணன் இருக்காங்க, பூவைய மூர்த்தியார் அண்ணன் இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
ஆ தெரியல, எனக்கு தெரியல.
நீங்கள் அப்போ திருமாவளவனை மட்டும் சொல்கிறீங்க.
திருமா திருமாவளவங்கிற பறையன் தான் தமிழ்நாடு முழுக்க.
இல்லை, அவர் வந்து தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் வாழக்கூடிய பறையர்கள் வந்து திருமாவளவனை மட்டும் தலைவர்னு ஏற்றுக்கறலையே.
இல்லை, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா ஏற்றுக்கிறீங்க, நான்
ஆகச்சிறந்த தலைவர் வந்து நிறையா பேர் இருக்காங்க. ஏற்றுக்கிறாது ஏற்றுக்கிறாத வந்து எங்கள் விருப்பம்.
நான் என்னங்க நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம், நான்
நீங்கள் வந்து எப்படி எங்கள் இல்லை எங்கள் சமுதாயத்தை எப்படி நீங்கள் எப்படி தலித்துன்னு சொல்ல போச்சுன்னு தான் கேட்குறேன். மற்ற சமுதாயத்தை அவங்களோட பேரை, அந்த சமுதாயத்தின் பேரை சொல்லி நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க.
இல்லை இல்லை அதாவது ஏங்க சரிங்க, உங்கள் பறையர் பறையர்னு சொல்கிறாங்க, பறையர்னு சொல்கிறேன்.
எங்களை மட்டும் வந்து எப்படி நீங்கள் தலித்துன்னு அடையாளப்படுத்தலாம்?
ஹலோ, உங்கள் பறையர்னு சொல்கிறேன். ஏன்னா பிசிஆரில் போட்டு உள்ளே போட்டுருவான்.
ம் P C R வழக்கு இப்போ யார் கொடுக்குறது?
ஏன்னா நான் பறையர்னு சொன்னால் பிசிஆரில் போட்டுருவாங்க.
ம்
நீங்கள் பெயில் எடுப்பீங்களா?
யார?
பறையர்னு சொன்னால் என்னை பிசிஆரில் உள்ளே போட்டுருவான்.
ம் தலித்து சொல்லக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து கவர்மெண்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு.
ஆ
நீங்கள் எப்படி அதை வந்து பொது இதில் வந்து சொல்ல முடியும்?
அதாங்க பறையர்னு நான் சொன்னேன். தலித் சமூகத்தை பறையர் சமூகம்னு சொன்னேன்னா
ம் ஏங்க, தலித்துன்னு ஒரு சமுதாயமே இல்லை, தலித்துன்னு ஒரு சொல்லாடலே கிடையாது தமிழில். நீங்கள் எப்படி வந்து தலித் தலித்துன்னு அடையாளப்படுத்த முடியும்?
கிடையாது. உண்மைதான், வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
ஆ
ஆனால் உங்கள் தலைவர் திரு உங்கள் தலைவர் இல்லை, பறையர் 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 சமூக தலைவர் ஒரு ஐம்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர் அந்த பின்னாடி இருக்கான்.
இல்லை, எந்த சாதி சான்றிதழில் எங்களை வந்து நீங்கள் தலித்துன்னு வந்து எங்களுக்கு போடப்பட்டிருக்கு? இல்லை எந்த கல் கல்வெட்டில் எங்களை வந்து தலித்துன்னு போடப்பட்டிருக்கு? ஒரு ஆகச்சிறந்த ஒரு பேரினத்தை வந்து நீங்கள் வந்து தலித்து தலித்துன்னு அடையாளப்படுத்துறீங்க எப்படி?
அவன் தலித்துன்னு தானே சொல்றாரு. இல்லைங்க, திருமாவளவன் தன்னை தலித்து தலித்துன்னு தான் சொல்றாரு.
ஏங்க, அவர் அரசியல் சுயநலத்துக்காக அவர் வந்து சொல்லிட்டு போறாருங்க. அதுக்காக வந்து வந்தவன் போனவன் பூரா சொல்லிட்டு போக முடியுமா?
சரி, நான் உங்களை என்ன சொல்லணும்? பறையர்னு சொல்லணுமா?
பறையன்னு சொல்லி நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டியதானே. மற்ற சமுதாயத்தை எல்லாத்தையுமே அவங்கவுங்க சமுதாயத்தின் பேரை சொல்கிறீங்க, எங்களை மட்டும் தலித்துன்னு எப்படி நீங்கள் அடையாளப்படுத்த போச்சு?
நியாயம் நியாயம் உங்களுடைய கோ கோரிக்கை நியாயமான கோரிக்கை, சரியா?
அண்ணா, எல்லா பேருமே எல்லா கட்சிக்காரங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், எங்கள் சமுதாயத்தை மட்டும் ஏன் வந்து ஒரு இழிவு நிலைக்கே நீங்கள் படுத்துறோம்னு ஆசைப்படுறீங்களா?
சரிம்மா. அண்ணா அண்ணா தலைவரே வாங்க. உங்களை பறையர்னு சொல்கிறேன். இல்லைங்க, இல்லை இல்லை, ஒரே வார்த்தை தான் என் பதில். பறையர்னு சொல்கிறேன். என்ன பிசிஆரில் போட்டால் நீங்கள் பெயில் எடுக்கிறீங்களா?
ஏங்க, பறையனை பறையர்னு சொன்னால் எவங்க P C R கேஸில் போடுறது?
ஆ பறையர்னா P C R கேஸில் போட்டுருவான். எப்படிடா ஜாதியை சொல்லி பறையர்?
எவன் போடுறவன்? இல்லை, பறையரை பறையர்னு அடையாளப்படுத்துறதுக்கு எவன் P C R கேஸில் போடுறவன்?
ஆ பறையர்னு சொன்னாலும் P C R case கரெக்டா?
பறையரை பறையர்னு சொன்னால் எவன் P C R கேஸுன்னு போடுறேன்றீங்க.
சரி வைங்க, ஐம்பது மடங்கு பேசிட்டு புரியுது வைங்க.